Cyber Jeevitham part two video. தாய்லாந்தில் எப்படி டேட்டா என்ட்ரி வேலைன்னு சொல்லிட்டு ராமையும் லீயும் கூப்பிட்டுட்டு போய் தாய்லாந்து வழியாக கம்போடியாக்குள்ளே நுழைஞ்சு அங்கேருந்து சிக்கன் ஹெல் அப்படிங்கிற ஒரு சைபர் காம்பவுண்ட் ஊருக்குள்ளே நுழையிறாங்க. அவங்கள எப்படி வந்து பிக் பட்சரிங் அப்படின்னா பன்றியை கொல்றது, ஒரு பன்றியை நல்லா கொழுக்க வச்சு கடைசியில் அதோடைய அதை வெட்டுவாங்க இல்லைங்க, அதே மாதிரி மனிதர்களை வெட்டுவது தான். இதை நான் ஃபஸ்ட் வீடியோ, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது அதோடைய தொடர்ச்சி வீடியோ. நான் இதை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே மாறாமல் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுனால வேகமாக படிக்கிறேங்க. நீங்கள் வேணால் ஸ்லோவாக வச்சு கேளுங்க. இப்போது இதில் இருக்கிறது அப்படியே படிக்கிறேங்க. பன்றி கசாப்பு மோசடி என்றால் என்ன? இதுவும் ஒருவரை நம்ப வைத்து ஏமாற்றும் மோசடி என்றாலும் இதற்கென தனித்துவம் உள்ளது. மோசடியாளர்கள் ஒரு இரையை தேர்வு செய்வார்கள். போலி கணக்குகளில் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் நம்பிக்கையை பெற்று சில மாதங்கள் பழகி அவர்கள் குறித்த எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க. எல்லாம் அப்படியே நம்பிக்கையை உருவாக்கிடுவாங்க. உருவாக்கிட்டு அவங்களுடைய முதலீடுகள் எல்லாம் அப்படியே கரைச்சி எடுத்துடுறதுங்க. இதுதான் பிக் புச்சரிங் மோசடி. சீனாவில் இது வந்து ஷாஜூ பேன் என அறியப்படுகிறது. எப்படி பன்றிகளுக்கு இடம் தந்து உணவு தந்து உடல்நலை குறைவில்லாமல் சிகிச்சை எல்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் அந்த என்ன சொல்றதுங்க, இந்த சைபர் கிரைமில் இருக்கவங்க மனிதர்களை இரையாக்குவாங்க. அதுதான் மோசடியாளர்கள் குறிவைக்கும் நபரின் மன வலிமையை பொறுத்து இந்த மோசடி இறுதி நாள் மாறுபடும். சிலர் வெகு விரைவிலே போலி கணக்குகளை அதன் இன்பாக்ஸ் உரையாடல்கள் நம்பிவிடுவார்கள். சிலர் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். இவர்களிடம் நம்பிக்கை பெற மாதக்கணக்கில் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கும். ஆகவே இந்த மோசடியை வெற்றிகரமாக நிகழ்த்த ஐடி நிறுவனங்களில் இருப்பது போல் இருபத்தி நான்கு மணி நேரம் ஷிஃப்ட் போல வேலை செய்யணும். இதை விட முக்கியமான விஷயம், இந்த மோசடியை செய்வது மட்டும்தான் மோசடியாளருடைய தினசரி வேலை. அவங்களுக்கு அப்படி தான். எப்படி நம்ம ஒரு ஆஃபீஸில் போய் தினைக்கும் ஒர்க் பண்ணுறோம், அதே மாதிரி இந்த மோசடியாளர்களுக்கு இதுதான் வேலை. இதை போன்ற ஏமாற்று வேலைகளை செய்வதற்கு பணியாளர்கள் யாராவது உடன்படுவார்களா? கண்டிப்பாக மாட்டாங்க. ஆகவே தான் டேட்டா என்ட்ரி வேலைன்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னால் யாராவது போவாங்களாங்க? போக மாட்டாங்க. ஆட்களை கடத்தி வந்து ஒரு நவீன சிறையில் அடைத்து அவர்களை வைத்து இந்த மோசடிகளை நிகழ்த்துகிறார்கள். ராமும் ஸ்டீஃபனும் தங்களை விட்டுமணி கெஞ்சுறாங்க. ஆனால் மோசடிகள் கும்பல் எதையும் காதில் வாங்கிக்கல. இருவரையும் கட்டடத்தின் மேல் தளத்திற்கு அழைத்து செல்றாங்க. இவர்களை போல இன்னும் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. அவர்கள் அனைவரையும் ஒருவன் வரிசையில் நிற்க சொல்கிறான். அந்த அறையின் சுவரில் மையமாக பொருத்தப்பட்டிருந்த ஒரு பிரம்மாண்ட திரை உயிர் பெற்றது. ஜூம் போன்ற செயலியில் வர்ச்சுவல் மீட்டிங் என்று தொடங்கியது. பல நாடுகளிலிருந்து மோசடி முதலிய முதலாளிகள் மீட்டிங்கில் இணைந்தார்கள். கடத்தி வரப்பட்டவர்களின் பெயர்களை சொல்லி அவர்களின் நாடு, அவர்களின் கணினி அறிவு, அனுபவம், டைப்பிங் வேகம் போன்றவற்றை ஒருவன் சத்தமாக சொல்ல அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கொடுக்குறாங்கங்க. பத்து முதல் இருபதாயிரம் ரூபாய் ஒருவருக்கு ஆரம்ப விலை இருபதாயிரம் டாலர். அதாவது அவங்களுடைய ஸ்கில்லை வச்சு பத்துலேருந்து இருபதாயிரம் டாலர்னு சம்பளம் பேசுகிறாங்க. என்ன நடக்கிறது என்று லீ உடனே புரிந்து கொண்டான். இது மனித சந்தை. ஒவ்வொருவரின் திறமைக்கு ஏற்ப ஏல விற்பனை நிகழ்கிறது. லீயின் பெயர் அழைக்கப்பட்ட போது பனிரெண்டாயிரம் டாலருக்கு முதலாளி விலை கூறினான்.
டைப்பிங் வேகம் மற்றும் கணினி அனுபவம் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு இருபதாயிரம் டாலருக்கு ராமு விற்கப்பட்டான். ஸ்டீஃபனுக்கு ஓ என கதறி அழ வேண்டும் போல இருந்தது. என்ன நிகழ்ந்தது என்பதை அவனால் நம்பவே முடியல. மோசடி கும்பலில் இருந்த ஒருவன் லீயின் அருகில் வந்து காதில் கசகசித்தான் கிசுகிசுத்தான். நீங்கள் இங்கிருந்து வெளியே போகணும்னா உங்களுடைய ஏலத்தொகை மற்றும் நாங்கள் உங்களுடைய பயண செலவுக்கு கொடுத்த முப்பதாயிரம் டாலரை நீங்கள் தந்தால் உடனே விடுதலை பண்ணிடுறோம். இல்லை என்றால் இதை நீங்கள் எங்களுக்கு செஞ்சு தான் ஆகணும், சம்பாதித்து தரும் வரைக்கும் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. என்னது முப்பதாயிரம் டாலரா? என்னால் அவ்வளோலாம் தர முடியாது, நான் என்ன செய்ய வேண்டும், முதலில் அதை சொல்லுங்கள் அப்படின்னா லீ. சிம்பிள், இந்த ஏழு விஷயங்களை தெளிவாக செய்ய வேண்டும். அனைவருக்கும் கேட்கும்படி உரக்கச் சொன்னான் மோசடி கும்பலின் ஒருவன் தலைவன். முதல், நல்லா கவனிங்க. பெண்களின் புகைப்படங்களை சமை வைத்து சமூக வலைத்தளங்கள் மற்றும் டேட்டிங் செயலிகள் அனைத்திலும் போலி கணக்குகள் உருவாக்க வேண்டும். இந்த போலி கணக்குகளில் இருக்கும் குறிப்புகள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் ஏஐ மூலமாக உருவாக்க நாங்கள் உங்களுக்கு பயிற்சி தருவோம். இதுக்கு ஒரு பயிற்சி தராங்கங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கே ஒரு அனுபவம் இருக்கும். உங்களுடைய அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதனால தான் என்னுடைய மேடம் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, காலேஜில் சீனியர் மேடம், எப்பயுமே சமூக வலைத்தளங்களில் நம்மளுடைய ஃபோட்டோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி ஏஐ காலம், கவனமாக இருக்கணுங்க. சம சமூக வலைத்தளங்களில் பலருக்கு நட்பு கோரிக்கை அனுப்ப வேண்டும். தவறுதலாக அனுப்புவது போல அவர்களது இன்பாக்ஸில் புகைப்படத்துடன் மெசேஜ் அனுப்ப வேண்டும். தேவையெனில் அழைத்து பேச வேண்டும். ஆங்கிலம் தெரியாது என கவலை பண்ண வேண்டாம். இந்த உரையாடல்களுக்கு எல்லாமே ஏற்கனவே தயார் செய்யப்பட்டிருக்குமாமா, ஸ்கிரிப்ட் உள்ளது, அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பேசினா போதும் அப்படிங்கிறாங்க. மூணாவது விஷயம், அவர்களுடைய நம்பிக்கை நட்பு கிடைத்தவுடன் உங்கள் இரையின் நம்பிக்கையை பெற வேண்டும். அதற்கு நீங்கள் மாதக்கணக்கில் மெனக்கெட வேண்டியிருக்கும். காலையில் தவறாமல் குட் மார்னிங் அனுப்பணும். அவர்களின் நெருங்கிய நண்பனை போல ஒரு டிஜிட்டல் துணை போல நீங்கள் நாள் முழுவதும் அவர்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். தேவையெனிலும் காதலிக்கவும் செய்யலாம் பாருங்க. அதே போல் இது நான்காவது விஷயம், அந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் இந்த டைமில் அவங்களுடைய முதலீடு, பணம் எதை பற்றியும் கேட்கக்கூடாது. மிரரிங் டெக்னிக் எனப்படும் உளவியல் நுட்பம் உள்ளது. அதன்படி உங்கள் இலக்கின் விருப்பம், அவங்கள பற்றி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். மொழி, ரசனை, உடை, எதிர்காலம், கனவு ஆகியவற்றை நீங்களும் பிரதிபலிக்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்க இருப்பாங்க. ஒரே அலைவரிசையில் உள்ள எதிர்பாலின நட்பு தான் விரைவில் இணைக்க இணக்கமாக உறவாக மாறும். ஸ்டீஃபன் சாரி ராமு பயத்தில் எச்சில் விழுங்கினான். மோசடி பயிற்சி உரை தொடர்ந்தது. இது அஞ்சாவது விஷயம். அடுத்தது கிரிப்டோ முதலீடுகள் குறித்து அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது போன்ற முதலீடுகளில் நீங்கள் ஒரு நிபுணர் எனவும், கிரிப்டோவில் முதலீடு செய்தால் ஒரு சில மாதங்களில் கோடிகளை குவிக்கலாம் எனவும் நீங்கள் சொல்ல வேண்டும். அவர்கள் நம்ப மறுத்தால் போலியாக நாம் உருவாக்கி வைத்திருக்கும் வங்கி இருப்பு தொகை, பரிவர்த்தனை விவரங்கள் அவர்களுக்கு அனுப்புங்கள். தேவையெனில் இருபது டாலர் மதிப்புக்குள் நீங்கள் அவர்களுக்கு பரிசு பொருள் கூட அனுப்பலாம். இது காதலி உங்கள் மீதான நம்பிக்கை இன்னும் வலுவாக்கும். உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சு எல்லாமே பண்ணுவாங்க. இப்போது இரையே உங்களை தேடி வரும். இது ஆறாவது விஷயங்க. உங்களை தேடி வரும். முதலீடு செய்ய வேண்டும் என வருபவர்களுக்கு உண்மையான கிரிப்டோ தளங்களைப் போல நாம் போலியாக உருவாக்கி வைத்திருக்கும் செயலியை அவர்கள் மொபைலில் தரவிறக்க சொல்லுங்கள். உங்ககிட்ட சொல்லுவாங்க, கிரிப்டோ வந்து அவங்க கிரிப்டோ பற்றிலாம் சூப்பராக பேசுவாங்க, அந்த முதலீடு இந்த முதலீடு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. அவங்க உருவாக்கி வச்சிருக்க அந்த போலியான செயலியை வந்து உங்களுடைய ஃபோனில் டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க.
முதலீடுகளாக அவர்கள் பணத்தை சூறையாடுங்கள். தேவையர் தேவைக்கேற்ப செயலியில் லாபத்தின் ஏற்ற இறக்கத்தை மாற்றிக்கொள்ளலாம். அவர்கள் லாபம் சம்பாதிப்பதை போல தோற்றத்தை உருவாக்குங்கள். அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களை நம்ப வச்சுருவாங்க. அவங்களுடைய அவங்க ஃபோன் கிரியேட் பண்ண ஆப்பையே வந்து உங்களுடைய ஃபோனில் டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க. அவங்க தான் அதை வந்து கையாளுவாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் லாபம் வர மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, ஏற்ற இறக்கம் வர மாதிரி. இது ஏழாவது விஷயம். அவர்களது சேமிப்பு மொத்தமும் கரைந்த பிறகு கடன் வாங்க நிர்பந்தியுங்கள். அதுவும் நம் வசம் வந்த பிறகு இனி எடுப்பதற்கு அவர்களிடம் எதுவுமே இல்லை என்ற நிலையில் இறுதி திட்டத்தை செயல்படுத்துங்கள். எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துருவாங்க. ஸோ எப்படி பிளான் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு தொழில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஐடி தொழில் எப்படி வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி இதே தான் வேலை. இருபத்தி நான்கு மணி நேரமுக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங்கு எல்லாமே பண்ணுறாங்க. இறுதி கட்டத்தை செயல்படுத்துங்கள். அவர்களுக்கு அனுப்பிய செய்திகள், புகைப்படங்கள், அதற்காக உருவாக்கிய சமூக வலைத்தள கணக்கு என்று அனைத்தையும் டெலீட் செய்துவிட்டு வந்த சுவடு தெரியாமல் நீங்கள் அவர்கள் வாழ்வில் இருந்து மறைந்து விட வேண்டும். அதாவது இத்தனை நாள் வரைக்கும் உங்கள் கூட பழகுனது, பேசுனது எல்லாம் ஃபோனில் இருந்தது, எந்த இதுவுமே நீங்கள் போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி. இதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து நின்றனர். லீ துணிவாக கேட்டான், இது என்ன கொடூரம்? வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் அனைத்தையும் இழந்துவிட்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? மோசடி கும்பலில் ஒருவனிடம் கூட பதில் இல்லை. நான் இங்கு வந்து டேட்டா தொடர்பான வேலைக்கு நான் இங்கு வந்த டேட்டா தொடர்பான வேலைக்கு யாரையும் ஏமாற்றி மோசடி செய்ய என்னால் முடியாது தெளிவாக சொல்லிவிட்டு லீ அங்கிருந்து நகர எத்தரிக்கிறாரு. மோசடி கும்பலில் பிரம்மாண்டமாக இருந்த ஒருவன் லீயை நோக்கி நடந்து வந்தான். அவன் கையில் எலக்ட்ரிக் துப்பாக்கி இருந்தது. லீயை நோக்கி அதன் விசையை அழுத்தினான். துப்பாக்கியில் இருந்த ஊசி முனை போன்ற இரண்டு மின் வஸ்துக்கள் லீயின் கழுத்தை பதம் பார்த்தன. அதில் இருந்த உயிர் மின்னழுத்தம் உயர் மின்னழுத்தம் லீயின் உடலில் நுழைய சில நொடிகளில் துடி துடித்து அடங்கினான் லீ. அவனுக்கு நேர்ந்ததை பார்த்து அனைவரும் அச்சத்தில் உரை உறைந்து நிற்க மோசடி கும்பலின் தலைவன் சொன்னான். நிதானமாக குரல்ல சொல்றான், நண்பர்களே, கம்போடியாவின் சைபர் காம்பவுண்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கிருந்து எவரும் வெளியேற முடியாது. அடுத்த பத்து வருடங்களுக்கு இந்த கட்டடம் தான் உங்கள் உலகம். உங்கள் அனைவருக்கும் ஒரே பெயர் தான், சைபர் அடிமைகள். அதனால இதை நான் படிச்சோன்னே உங்க கூட ஷேர் பண்ண நினச்சேன். பார்ட் ஒன் வீடியோ இருக்குங்க, பார்ட் டூ இருக்குது. அதை எப்படி வந்து ராமும் லீயும் வந்து இதுக்குள்ளே வராங்க அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நான் இது வரைக்கும் இந்த சேனலில் நம்ம சேனலில் இரநூத்தி முப்பது வீடியோ போட்டிருக்கேங்க. அதில் ஒரு கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன். தயவுசெய்து இந்த வெளிநாட்டு வேலைன்னு போகணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வந்து ஒரு கனவோடு இங்கேருந்து போவோம். நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தில் செட்டில், நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும், நம்ம பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம கூட பிறந்தவங்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு மாய உலகம் இருக்குது. அந்த மாய உலகத்தில் அது பேரே வந்து சைபர் காம்பவுண்ட். ஸோ எந்த ஒரு வெளிநாட்டு வேலையும் ப்ராப்பர் ஏஜென்சி இருக்கா எல்லாம் பார்த்து தயவு செய்து ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்து வெளிநாட்டு வேலைக்கு போங்க. எல்லோரும் லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கணும். ஸோ அதுதான் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை, இந்த ரெண்டு வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். Part one video, part two video. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.